இது துவைச்சு தடி இது.
ஆமாம்மா, வாஷிங் மிஷினில் போட்டது இது.
என் கையில் துவைச்ச என்ன? ஏண்டி ஸ்கூலில் போகும்போது பசங்க போகும்போது கார் துப்ப மாட்டாங்க? அந்த பசங்களாம் எப்படி இருக்கிறாங்க, இந்த பசங்க எப்படி இருக்கிறாங்கண்ணே?
அதில் ரெண்டு மூணு தான் துவைக்காது, மற்றதெல்லாம் துவைச்சது தான்.
ஆ, இது மற்றதெல்லாம் துவைச்சுதா?
ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் துவைச்சுதா? ஆ, என்ன சரி கையில் வராதெல்லாம் இருக்கிற, கையில் வராதெல்லாம் சோம்பேறியாக இருக்கிற. ஆ, இதெல்லாம் துவைச்சுதா?
துவைச்சதுதாம்மா.
ஆ, துவைச்சுதா?
ஆமாம்மா.
ஆ, யாருன்னா கார் துப்புவாங்கடி. நீ பிள்ளைங்க பற்றி வச்சுக்கிற லட்சணம், நீ பிள்ளைங்களுக்கு சீர் பண்ணுற லட்சணம், என்ன பசங்களுக்கு சாப்பாடு செய்கிற லட்சணம் என்ன?
காட்டு இப்போ இந்த பேர் இதெல்லாம் துவைச்சதுதாம்மா.
இதெல்லாம் துவைச்சுதா? எப்படி அழுக்க போட்டும் போது நாலு பேர் பார்த்து கார் துப்ப மாட்டாங்க உன் ஜென்மத்தில்? ஆ, உன் ஜென்மத்தில் கார் துப்ப மாட்டாங்க. பசங்கெல்லாம் எப்படி போகுது, இதுங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு என்ன தாய் தாய்ப்பு இல்லாத பசங்க மாரியே. ஆ, என்னடி ஜென்மம் உன் ஜென்மா? பசங்களுக்கு ரீசெண்டாக அனுப்புவான், ரீசெண்டாக போவான், ரீசெண்டாக வருவான்னு இல்லாத அந்த புளியை கலக்கிறது, அந்த தக்காளி உடைக்கிறது, அது செய்கிறது, அது கலரி கொடுத்து அனுப்புறது.
காலைல 7:30 மணி பசங்களுக்கு என்னம்மா செஞ்சு கொடுத்து அனுப்புறது சொல்ல?
என்ன ஏன் பொய்தாட போய் காய்கறிலாம் வாங்கின்னு வருது? பொய்தாட போய் நைட்டில் வாங்கின்னு வந்து வச்சுக்கினாக்கா காலைல செய்யலைல்ல. ஆ, 6 மணி வரைக்கும் தூங்குற. நான் ராத்திரியெல்லாம் கால் வலியாட நான் அப்பப்போ ஏந்து அப்பப்போ ஏந்து நான் தைலத்தை தடவி கிடக்குறேன் நான். ஆ, ஏந்திரிச்சு பார்த்தா பொய்து வெஞ்சி போச்சு. அப்புறம் அரிசி ஊற வச்சு ஒலைய வச்சேன். ஆ, இது போல சோம்பேறி வேலை செய்வாங்களா? ஆ, இந்த சாக்ஸ் எல்லாம் இப்படியே காரி முஞ்ச கிடக்கா? தாய் தாய் இல்லாத பசங்க போட்டும் போது அது போல் போட்டும் போதுங்களா? ஆ, என்னடி ஜென்மம் உன் ஜென்மம் கையில் வர்றது? எதுக்கு பெரிய மனுஷன் சொல்கிறாங்க இந்த வழியில் போகணும், இந்த வழியில் வரணும், அப்படி போகணும், அப்படி வரணும், இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லுவாங்களே, தெரியாதா? தெரியாதே? தெரியுமா தெரியாதாடியா?
மா தெரியும்மா.
ஆ, பெரிய மனுஷால சொல்கிறது என்னமோ இப்படியே போகிறது, காதில் வாங்காமல் போகிறது. என்ன காதில் வாங்காத போகிறது? என்ன காரணம்? என்னடி காரணம்?
இப்போ நான் இந்த வழியே போவாம்மா.
இந்த மாதிரி இப்போ நல்லது இருக்கு கெட்டது இருக்கு. பெரிய மனுஷால சொல்கிறாங்கன்னா கேட்கணும். இன்னும் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிற
ஏம்மா அந்த ஆளை வாங்கி ஆளை எடுத்துட்டு வந்து நானே துவைக்கிறேம்மா.
என்ன பணக்கார மட்டும் பருப்பு மாரியே.
அந்த ஆளை வாங்கி வந்து நான் துவைக்கிறேன், இருமா.
ஆ, என்றைக்குமே நேற்று இருந்து தான் நீ நினச்சி பார்க்கணும்.
இப்போ
இன்னைக்கு புது வழி வந்துச்சுன்னு புதுசு பார்க்கக்கூடாது, பைசா தான் நினைக்கணும்.
சரி இரு, சாக்ஸு தானே துவைச்சு போடணும், நானே துவைச்சு போடுறேன் குடு.
என்ன என்ன சாக்ஸு தான் துவைச்சு போடணும். ஆ, நல்லா இருக்குதா நாயம்? அடி உன் ஜென்மத்தில் இன்னும் நல்லா கேட்டுட்டு பாருண்டி, நல்லா கேட்டுட்டு பாருண்டி. என்னடி ஜென்மம் உன் ஜென்மம்?
சரி விடுமா, சரி விடு.
ஏ, என்ன விடு, என்ன விடு?
கையில் இதுக்கப்புறம் துவைச்சு போடுறேன் சாக்ஸை.
கையில் துவைச்சு போட்டால் கல்லில் கருங்கல்லில் போட்டு துவைச்சு போட்டாக்கா அழுகி விடும்.
இப்படி இப்படி போட்டு அந்த வாஷிங் மிஷினில் போட்டால் சேவ் ஏறும், துணிங்களே சேவ் ஏறும். ஆ, அந்த ஈர துணியெல்லாம் போய் எடுத்து பார்த்தாக்கா இன்னும் ஊச நாத்தம் அடிக்குது, ஊச நாத்தம் அடிக்குது.
சரி விடு விடு விடு, காலைல டென்ஷன் ஆகாத, நீ போ.
என்ன காலைல டென்ஷன் ஆகாத?
சரி போ.
டென்ஷன் ஆகாதுன்னு சொல்கிறேன். நல்லா நல்லா இருக்குது நாயம், உன் நாயம், உன் நாயம். சே பைப்பா இது, காரி மிஞ்ச பைப்பு. என்னத்தை போட்டாலும் தெரியல. என்ன?
ஒன்றும் இல்லை, போ போ.
என்னடி?
போ, ஒன்றும் இல்லை.
ஆ, முன்ன பாப்பாத்து பின்னாடி பேசுகிற?
நான் எதுவும் பேசல, போம்மா.
முன்ன பாப்பாத்து பின்னாடி பேசுகிற, ஏதாவது நேர் நேராக பேசு, அப்போ தான் வேலைக்கு ஆகும்.
சரி.
ஆ.
சரி போ, நீ இந்த வழி போ.
இந்த வை போவா. என்னடி என்னடி கூத்து உன் கூத்து? இன்னும் அந்த பசங்களுக்கு கலாருனாக்கா குழம்பு வைக்கிறது இல்லை.